குட் ஈவினிங் காய்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்ஸ்த்து சயின்ஸ் டேர்ம் ஒன்னில் இருக்க உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கண்டென்ட் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு, பூமியை விட நிலவில் ஈர்ப்பு விசை குறைவு, எனவே அங்கு எடை குறைவாக இருக்கும். ஆனால் இரண்டிலும் நிறை சமமாகவே இருக்கும். நிலவின் ஈர்ப்பு விசை புவியின் ஈர்ப்பு விசையைப் போல ஆறில் ஒரு பங்கு இருப்பதால் நிலவில் ஒரு பொருளின் எடை பூமியில் உள்ளதை விட ஆறு மடங்கு குறைவாகவே இருக்கும். என்ன சொல்கிறாங்கன்னா, நிலவோட ஈர்ப்பு விசை புவியோட ஈர்ப்பு விசையில் ஆறில் ஒரு பங்கு தான் இருக்குது. அதனால நிலவில் ஒரு பொருளோட எடை வந்து பூமியில் உள்ளதை விட ஆறு மடங்கு குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது, முற்காலத்தில் மக்கள் பகல் நேரத்தை கணக்கிட மணல் கடிகாரம் மற்றும் சூரிய கடிகாரத்தை பயன்படுத்தினர். தரையில் நடப்பட்ட ஒரு குச்சியின் நிழலினை கொண்டும் நேரத்தை கணக்கிட முடியும். மணல் நிரப்பப்பட்ட சிறிய துளையுடைய பாத்திரத்தை கொண்டும் காலத்தை கணக்கிடலாம். அந்த பாத்திரத்தில் உள்ள மணலானது கீழே விழ ஆரம்பிக்கும். இதனை பயன்படுத்தி காலத்தை கணக்கிடலாம். இதுதான் மணல் கடிகாரம். அடுத்ததான், இந்தியாவின் பழங்கால வானியலாளர் ஆரியபட்டா, நீங்கள் ஆற்றில் ஒரு படகில் செல்லும்போது எவ்வாறு ஆற்றின் கரையானது உங்களுக்கு பின்புறம் எதிர் திசையில் செல்வது போல தோன்றுகிறதோ அதை போல வானிலுள்ள நட்சத்திரங்களை நாம் காணும்போது அவை கிழக்கிலிருந்து மேற்காக செல்வதாக தோன்றுவதால் நிச்சயம் நமது பூமியானது மேற்கிலிருந்து கிழக்காகத்தான் சுற்ற வேண்டும் என்று அனுமானித்தார். யார்னா ஆரியபட்டா. அடுத்ததான், அதிவேகத்தில் இயங்கும் அலைவியக்கம். உங்கள் நண்பனை ஒரு நெகிழிப்பட்டையின் இரு முனைகளையும் நன்றாக இழுத்து கொள்ளுமாறு இழுத்து பிடித்து கொள்ளுமாறு சொல்லவும். இப்போது அதன் மையப்பகுதியை இழுத்து விடுங்கள். அதன் அலைவானது அதிக வேகத்தில் நடைபெறுவதை காண்கிறீர்களா? அலைவானது அதிக வேகமாக நடைபெறும் போது நாம் அந்த இயக்கத்தினை அதிர்வுறுதல் என அழைக்கிறோம். அலைவியக்கம் அனைத்துமே கால ஒழுங்கு இயக்கமாக அமையும். ஆனால் கால ஒழுங்கு இயக்கங்கள் அனைத்தும் அலைவு இயக்கமாக காணப்படாது. துணி துவைக்கும் இயந்திரம் மூலம் ஈரம் நிறைந்த துணிகளிலிருந்து நீர் வெளியேற்றப்பட்டு அவை உலர்த்தப்படுகின்றன. இம்முறைக்கு மைய விலக்கல் என்று பெயர். உமி என்பது விதை அல்லது சுற்றி காணப்படும் கடினமான அல்லது பாதுகாப்பான உறையாகும். அரிசியின் வளர்நிலை காலங்களில் இது அரிசியை பாதுகாக்கிறது. கட்டுமான பொருளாகவும் உரமாகவும் மின்காப்பு பொருளாகவும் எரிபொருளாகவும் இது பயன்படுகிறது. பெரும்பாலான இல்லங்களை நீரில் உள்ள மாசுக்களை நீக்குவதற்காகவும் நுண்கிருமிகளை புற ஊதா கதிர்களை கொண்டு அழிப்பதற்காகவும் வணிக ரீதியிலான நீர் வடிகட்டிகள் பயன்படுத்தப்படுகின்றன. எதிர் சவ்வூடு பரவல் என்ற முறையில் நீரிலுள்ள மாசுக்கள் நீக்கப்பட்டு நீர் சுத்திகரிக்கப்படுகிறது. ஆர்ஓ முறை. அடுத்ததாம், விக்டோரியா அமேசானிக்கா என்ற தாவரத்தின் இலைகள் மூன்று மீட்டர் விட்டம் வரை வளரக்கூடியவை. நன்கு வளர்ச்சியடைந்த இலையின் மேற்பரப்பு நாற்பத்தி ஐந்து கிலோகிராம் எடை அல்லது அதற்கிணையான ஒருவரை தாங்கும் திறன் கொண்டது.
உலகில் மிக நீளமான நதி நைல் நதியாகும். இது ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நீளமுடையது. இந்தியாவின் மிக நீளமான நதி கங்கையாகும். இதோட நீளம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு. உலகில் மிக நீளமான நதி நைல் நதி. அதோட கிலோமீ நீளம் வந்து ஆறாயிரத்தி அறுநூத்தம்பது கிலோமீட்டர். இந்தியாவோட மிக நீளமான நதி கங்கை. அதோட கிலோமீட்டர் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு. அடுத்ததான் தாமரையின் இலைக்காம்பில் உள்ள காற்று இடைவெளிகள் அவை நீரில் மிதக்க உதவுகின்றன. நானூற்றி எழுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் உருவான நிலவாழ் தாவரங்கள் மாஸ்கள் மற்றும் லிவர்வோர்ட்ஸ்கள் ஆகும். தென் அமெரிக்காவில் உள்ள அமேசான் மழைக்காடுகள் உலகிற்கான ஆக்சிஜன் தேவையில் பாதியை உற்பத்தி செய்கின்றன. மணல் குன்றுகளால் ஆன மிகப்பெரிய பாலைவனமான தார் பாலைவனம் இந்திய துணைக்கண்டத்தில் உள்ளது. இதன் ஒரு பகுதி வடமேற்கு இந்தியாவில் உள்ள ராஜஸ்தானிலும் மற்றொரு பகுதி கிழக்கு பாகிஸ்தானில் உள்ள பஞ்சாப் மற்றும் சிந்து மாகாணத்திலும் காணப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதம் முதல் திங்கட்கிழமை உலக வாழிட நாளாக அனுசரிக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதம் முதல் திங்கட்கிழமை உலக வாழிட நாள். வளரும் பருவநிலையில் வளரும் பருவநிலையில் அதிவேகமாக வளரக்கூடிய தாவரம் மூங்கிலாகும். வளரும் பருவநிலையில் அதிவேகமாக வளரக்கூடிய தாவரம் மூங்கிலாகும். சிங்கப்பூரில் உள்ள ஜூரோங் பறவைகள் பூங்காவில் பென்குவின் பறவைகள் பனிக்கட்டிகள் நிரம்பிய ஒரு பெரிய கண்ணாடி கூண்டினுள் ஜீரோ டிகிரி செல்சியஸ் அல்லது அதற்கும் குறைவான வெப்பநிலையில் பராமரிக்கப்படுகின்றன. பருவ மாறுபாட்டின் காரணமாக விலங்குகள் ஓரிடத்திலிருந்து வேறொரு இடத்திற்கு செல்வது வலசை போதல் எனப்படும். தமிழ்நாட்டில் வேடந்தாங்கல், கோடியக்கரை மற்றும் கூடங்குளம் ஆகிய இடங்களில் பறவைகள் சரணாலயங்கள் காணப்படுகின்றன. பல பறவைகள் வெளிநாடுகளான சைபீரியா மற்றும் ரஷ்யாவிலிருந்து வேடந்தாங்கல் வருகின்றன. அதேபோல் கோடை மற்றும் வறட்சி அதிகமுள்ள காலங்களில் நம் நாட்டு பறவைகள் வெளிநாடுகளுக்கு வலசை போகின்றன. எனவே இவை வலசை போகும் பறவைகள் என்று அழைக்கப்படுகின்றன. சில விலங்குகள் அதிகப்படியான குளிரை தவிர்க்க அனைத்து செயல்பாடுகளையும் நிறுத்தி கொண்டு குளிர்கால உறக்கத்தில் ஈடுபடுகின்றன. அதாவது உறக்கத்தில் ஈடுபடுகின்றன. இந்த நிலைக்கு தான் குளிர்கால உறக்கம்னு பெயர். குளிர்கால உறக்கத்துக்கு எடுத்துக்காட்டு ஆமை. அதேவேளை சில விலங்குகள் வந்து அதிகப்படியான வெப்பத்தை தவிர்க்கிறதுக்காக அனைத்து செயல்பாடுகளையும் நிறுத்திட்டு உறக்கத்தில் ஈடுபடு ஈடுபடுது. இந்த நிலைக்கு என்ன பேர்னா கோடைக்கால உறக்கம். இதுக்கு எடுத்துக்காட்டு நத்தை. குளிர்கால உறக்கம்க்கு எடுத்துக்காட்டு ஆமை. கோடைக்கால உறக்கத்துக்கு எடுத்துக்காட்டு நத்தை. அடுத்ததாக கங்காரு எலி எப்பொழுதும் நீர் அருந்துவதே இல்லை. அது தான் உண்ணும் விதைகளிலிருந்து நீரை பெறுகிறது. கங்காரு எலி. நமது மாநில விலங்கான நீலகிரி வரையாடு மலைகளின் மீது உள்ள பாறைகளின் இடுக்குகளில் மிக எளிதாக நுழைந்து உடல் சமநிலையுடன் ஏறி தாவர வகைகளை உண்ணும் திறன் பெற்றுள்ளது. அதிகமான புரதம் உள்ள உணவு சோயாபீன்ஸ் ஆகும். நெல்லிக்கனிகளில் ஆரஞ்சு பழங்களை விட இருபது மடங்கு அதிக வைட்டமின் சி காணப்படுகிறது. உலகளவில் எண்பது சதவீதம் முருங்கைக்கீரை உற்பத்தி இந்தியாவில்தான் உள்ளது. முருங்கைக்கீரையை சீனா, அமெரிக்கா, ஜெர்மனி, கனடா, தென்கொரியா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் இறக்குமதி செய்கின்றன.
சமீபத்தில் இந்தியாவில் நடத்தப்பட்ட ஆய்வின்படி பதினாலு புள்ளி நாலு மில்லியன் குழந்தைகள் உடல் பருமனுடன் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. இந்த வகையில் இந்தியா சீனாவிற்கு அடுத்ததாக அதிக எண்ணிக்கையில் உடல் பருமன் உடையவர்களை கொண்ட நாடுகளுள் இரண்டாவது இடத்தில் உள்ளது. நோய் என்பது குறிப்பிட்ட அடையாளங்கள் மற்றும் அறிகுறிகளை கொண்ட உடல் செயலியல் நிகழ்வு ஆகும். கோளாறு என்பது உடல் செயல்பாடுகளில் ஏற்படும் ஒழுங்கற்ற தன்மையாகும். ஒரு வைரஸ் டிஎன்ஏவுக்கு பதிலாக ஆர்என்ஏவை பெற்றிருந்தால் அதற்கு ரெட்ரோ வைரஸ் என்று பெயர். இஎன்ஐஏசி இதோட full form electronic numerical integrator and computer. இது என்பதே முதலாவது கணினி. இதுதான் முதலாவது கணினி. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. இதுவே பொது பயன்பாட்டிற்கான முதலாவது கணினி ஆகும். சிக்ஸ்த்து டேர்ம் ஒன்றில் இருக்க உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கண்டென்ட் எல்லாமே பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் சிக்ஸ்த்து டேர்ம் டூவில் இருக்க உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கண்டென்ட் பார்க்கலாம். Thank you.